அதனாலதான் இந்த இயேசுவாகிய நற்செய்தி எல்லா மக்களுக்குள்ளும் போக வேண்டும். இந்த வெளிச்சம் எல்லா மக்களுக்குள்ளும் செல்ல வேண்டும். இந்த நீதியின் சூரியன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரகாசிக்க வேண்டும். அந்த வெளிச்சம் வரும் பொழுது பாவ இருள் சாப இருள் விலகி சமுதாயமே மறுரூபமாகும். அதுக்குதான் இயேசு கிறிஸ்து. எங்களுக்கு மதத்தை பரப்புறாங்க, மதம் மாத்துறாங்க, ஒரு பொய்யான குற்றச்சாட்டை திரும்ப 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 சொல்லி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. வட இந்தியாவில் பீல் என்கிற ஒரு ஆதிவாசி மக்கள் இருக்கிறாங்க. குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் அந்த மூன்று மாநிலத்துல ஒரு ரெண்டு கோடிக்கு மேல வசிக்கிறாங்க ஒரு இன மக்கள். வில்லம்பு தான் வச்சிருப்பாங்க. அவங்க மத்தியில நான் வருஷந்தோறும் ஊழியத்துக்கு போயிருக்கிறேன் பல வருஷம். வில்லம்பு வச்சிருப்பாங்க. அவங்களை யாரும் அடக்க முடியாது. அவங்க கிராமத்துக்குள்ள காவல்துறை உள்ள வரமாட்டாங்க. வில்லம்பு வச்சு அடிச்சு ஆட்களை கொன்னுருவாங்க. அவங்க எதுக்கு வில்லம்பு? மிருகத்தை வேட்டையாடவா? இல்லை, மனிதர்களை சண்டை போடும்போது வில்லம்பு. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு மெயின் ரோட்ல காரோ பஸ்ஸோ போக முடியாது. அவங்க டயர்ல வில்லு வச்சு அடிச்சாங்கன்னா பஞ்சர் ஆகிறோம். வந்து அடிச்சு எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய மெயின் வேலை கொள்ளையடிப்பது, சாராயம் காப்பது, குடிப்பது. சமுதாயமே பாழடைந்து போனது. காவல்துறை உள்ளவரை பயப்படும். அவங்களுக்கு இயேசுவின் நற்செய்தி ஒரு மிஷினரி கொண்டு போகிறார். இந்த மக்களுக்கு இயேசுவின் வெளிச்சத்தை கொண்டு போகிறார். அதனால நடந்த விளைவு தெரியுமா? மத்திய பிரதேசத்துல ஒரு பகுதியில கிராமத்துல கூட்டத்துக்கு இதே மக்கள் மத்தியில நான் போயிருந்தேன். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. திரளான மக்கள், பத்தாயிரத்துக்கு அதிகமான மக்கள். நான் செய்தி கொடுத்து கொண்டிருக்கும் போது காவல்துறை அதிகாரி வந்தார். அந்த கூட்டத்துக்குள்ள வந்து சிலரெல்லாம் கூட்டம் விசாரித்து கொண்டிருந்தார். கூட்டம் முடிந்தது. என்னவென்று கேட்டேன். அவர் சொன்னார், இங்கு வந்திருக்கிற சிலர் அந்த காவல்துறை அதிகாரி விசாரித்து விட்டு போனார். ஏனென்றால் எல்லாரும் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இவங்க திருடர்கள், கொள்ளையர்கள் லிஸ்டில் காவல் நிலையத்துல படங்களோட எங்கேயாவது ஏதாவது நடந்து அவங்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்ப இவங்களை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்தினா சொன்ன, ஐயா இப்ப நான் திருடுறது இல்லை, நான் அந்த தொழிலை விட்டுட்டேன், நான் இப்ப சாராயம் காய்ச்சுவதில்லை. எப்படிதான் விடுவேன்? பரம்பரையா தானே செய்றீங்க. இயேசு என் வாழ்க்கையில வந்துட்டாரு, இயேசு என் வாழ்க்கையில வந்துட்டாரு, நான் திருடுறதில்லை, சாராயம் காய்ச்சுவதில்லை. நிறைய பேர் இந்த பதில சொன்ன உடனே இந்த காவல்துறை அதிகாரிக்கு சந்தேகம். அதனால இப்படி ஒரு கிறிஸ்தவ கூட்டம் நடக்க நீ தெரிஞ்சவன வந்து பார்த்தா பெரிய பெரிய ரவுடிகள் லிஸ்ட்ல உள்ளவங்க, சாராயம் காய்ச்சுகிறவர்கள் எல்லாம் கூட்டத்துக்குள்ள உட்கார்ந்து கைத்தட்டி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அதிகாரி என்ன சொன்னா தெரியுமா? நீங்க எங்க நாங்க வேணாலும் கூட்டம் நடத்துங்க, நான் உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறேன். எங்கள் காவல்துறையால் மாற்ற முடியாத சமுதாயத்தை இந்த இயேசு மாற்றி கொண்டிருக்கிறார். இதுக்கு தாங்க இயேசு வந்தார். மதம் மாற்றுவதற்கு அல்ல, ஏமாற்றுவதற்கு அல்ல, மதம் என்கிற பெயரிலே ஒரு வன்மத்தை வளர்ப்பதற்கு அல்ல.
கிறிஸ்துவின் அன்பு எல்லா மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும், சமுதாய மாற்றத்தை கொண்டு வர. இன்னைக்கு கொள்ளையர்கள், மந்திரவாதிகள் அவருடைய வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி புதிய வாழ்க்கை வாழுகிறார்கள், உழைத்து சம்பாதிக்கிறாங்க. என் கூட வாங்க, நான் காட்டுகிறேன், ஆயிரக்கணக்கான மக்களை காட்டுகிறேன். அதுக்குதான் சுவிசேஷம், அதுக்குதான் இயேசு வந்தார், அதுக்குதான் நீதியின் சூரியனாக உதித்தார். அவர் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்துட்டா பாவம், சாபம், அந்த இருள், பயத்தின் இருளெல்லாம் விலகி ஒரு மன மகிழ்ச்சியான வாழ்க்கை. அதான் ஜாய் டு the world என்பது உலகத்திற்கே ஒரு சந்தோஷமான செய்தி. நீங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த சந்தோஷத்தை கொடுக்க தான் இந்த ஜாய் டு the world நிகழ்ச்சி. அந்த சந்தோஷத்தை கொடுக்கிற இயேசுவை உங்களுக்கு சொல்லுவதுதான் இந்த நிகழ்ச்சி. நீதியின் சூரியனாகிய இயேசுடைய வாழ்க்கையில வரும் பொழுது அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, பாவ இருள் விலகும், சாப இருள் மாறும், வியாதியின் இருள் விலகும், மந்திரவாத பிசாசின் இருள் விலகும், உடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும், சந்தோஷமாய் மாறும். அதற்குத்தான் அவர் சிலுவைக்கு போனார். தன்னை சிலுவையில் அறைவதற்கு அர்ப்பணித்துக் கொண்டார். நம்முடைய பாவங்களை சுமந்தார், சாபங்களை சுமந்தார், வியாதிகளை சுமந்தார். மனுக்குலத்திலே காணப்படுகிற அந்த இருளின் கிரியைகளை அழிப்பதற்காக தன்னையே சிலுவையில் அர்ப்பணித்துக் கொண்டார். மூன்று மணி நேரம் சூரியன் முகத்தை மூடிக்கொண்டான். உலகமெங்கும் ஒரு காரிருள் சூழ்ந்தது. தனித்த அந்த இருளிலே அவர் சிலுவையிலே நம்முடைய அக்கிரமங்களை சுமந்து சாத்தானை ஜெயித்து ஜெயம் எடுத்தார். அவர்தான் மனுஷனுடைய வாழ்க்கையிலே இருளை மாற்றி வெளிச்சத்தை கொடுக்க முடியும். அதற்காகத்தான் தன்னை பலியாய் கொடுத்தார். அந்த இயேசு இன்றைக்கு உங்களுடைய வீட்டு வாசற்படியில வந்து நிற்கிறார். நீ கதவை திறந்தால் வெளிச்சம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே வரும். நீதியின் சூரியன் உங்களுடைய வீட்டுக்குள்ளே பிரகாசிக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். இயேசு யாரை கட்டாயப்படுத்துவதில்லை. இது வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன், நீ கதவை திறந்தால் நான் உள்ளே வந்து உன் வாழ்க்கையை பிரகாசிக்க செய்வேன். நீ வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் அவர் அமைதியாய் போய்விடுவார். அவர் கட்டாயப்படுத்துகிற ஆண்டவர் அல்ல. அவர் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி மூலம் உன்னுடைய இருதய கதவை தட்டுகிறார், உன்னுடைய வீட்டின் கதவை தட்டுகிறார். இன்னும் எவ்வளவு காலம் இருளுக்குள் இருக்க போறீங்க? பாவத்திலும் சாபத்திலும் பிசாசின் இருளில என்ன செய்வதென்று தவிக்க போகிறீங்க? இயேசு என்கிற நீதியின் சூரியன் உங்களை தேடி வந்திருக்கிறாரு. அவர் ஏற்றுக்கொள்ளுவீங்களா? ஒரே ஒரு நிமிடம் ஜெபிக்க போகிறோம். இந்த நீதியின் சூரியன் இயேசு என் உள்ளத்துக்குள்ள வரணும், என் வீட்டுக்குள்ள வரணும், என் வாழ்க்கையில வரணும். இந்த இருளெல்லாம் விலகி ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியான வாழ்க்கை எனக்கு வேணும்னு விரும்பினால் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். அப்படிப்பட்டவர் உங்களுடைய இருதயத்துல கரம் வைத்து ஒரு நிமிடம் என்னோட இணைந்து ஜெபம் பண்ணுங்க. நீங்க வீட்டில் இருந்தாலும், ஆபீஸ்ல இருந்தாலும், டிராவல்ல இருந்தாலும், எங்கே நின்று கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய இருதயத்துல கரம் வைத்து, இயேசுவே நீதியின் சூரியனே, எனக்கு நீர் வேண்டும். என் உள்ளத்தில் நீர் பிரகாசிக்க வேண்டும். என் வாழ்க்கையில் நீர் பிரகாசிக்க வேண்டும். என் வீட்டுக்குள்ளே நீர் பிரகாசிக்க வேண்டும். உம்மை நான் இடம் கொடுக்கிறேன் உமக்கு என்று சொல்லுங்க போதும். இயேசுவேன்னு கூப்பிடுங்க போதும். தகப்பனே, இதோ இந்த உலகத்திலே இருளின் சக்திகளை அழித்து மனுஷனுக்குடைய வெளிச்சத்தை கொடுப்பதற்காக நீதியின் சூரியன் சூரியனாய் வந்தவரே, சிலுவையில பலியாய் உம்மை கொடுத்தவரே, இந்த மகனை பாரும், இந்த மகளை பாரும். பாவ இருளிலே சிக்கி தவிக்கிறாங்க, நிம்மதி இல்லாதபடி, பாவத்தை விட முடியாதபடி, சமாதானம் இல்லாதபடி தவித்துக் கொண்டிருக்கிற இந்த மகனை மகளை பாரும். ஆண்டவரே, வியாதியினாலே கலங்கி கொண்டிருக்கிற இந்த மகன் மகளை பாரும். பிசாசினாலும் சாபத்தினாலும் பாதிக்கப்பட்டு எனக்கு ஒரு எதிர்காலம் உண்டா என்று தவித்துக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை பாரும். இவர்களுக்காகவே நீ சிலுவை சுமந்ததை நினைத்தருளும். யார் யார் இருதயத்தில் கரமைத்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே உம்முடைய வெளிச்சம் பிரகாசிப்பதாக. இயேசுவின் வெளிச்சம் பிரகாசிப்பதாக. இருள் விலகுவதாக. பாவ இருள், சாப இருள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவருடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும். இந்த நிமிஷம் முதல் அந்த சந்தோஷம் உள்ளத்தை ஆட்கொள்ளட்டும். இருளின் சக்திகள் விலகட்டும். கர்த்தருடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். அப்படியே நீர் ஆசீர்வதிக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.